Hi friends, welcome to Honey Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, 3 முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த 3 முட்டையை எங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட கொடுத்து Food Challenge பண்ணுங்கன்னு சொல்ல போகிறேன். பார்ப்போம் வாங்க அவர் பண்ணுறாரான்னு சொல்லிட்டு. இந்த 3 முட்டையை அவர் ஜஸ்ட்டு ஒரு 30 செகண்டில் சாப்பிட்டு முடிக்கணும். நம்ம ஆள் பண்ணுறாரா இல்லையான்னு பார்த்துருவோம் வாங்க. இந்தாங்க, இந்த 3 முட்டையை வெறும் 30 செகண்டில் சாப்பிட்டு முடிக்கணும். முடியுமா?
முடிச்சிடலாம், அதுக்கு என்ன? சப்ப மேட்ரு கோழி பிரியாணி.
முடியுமா? அப்படியா?
இதெல்லாம் ஒரு விஷயமா?
சரி, வெறும் 30 செகண்டில் 3 முட்டையை சாப்பிட்ணும்.
சாப்பிட்றலாம்.
ரெடியா?
ரெடி.
ரெடியா?
ரெடி.
அப்போ டைமர் ஆன் பண்ணிட்டா?
ஆ, ஓகே.
ஆ, ஓகே. இப்போ டைமரை வந்து ஆன் பண்ண போகிறேன்.
இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது எங்களுக்கெல்லாம். இதெல்லாம் கை வந்த கலை.
பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
சப்ப மேட்ரு கோழி பிரியாணி.
ஓகே, டைமர் ஆன் பண்ணுறேன்.
ம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க. பார்ப்போம். முடியுமா? 24 செகண்ட், 25. Stop it. Friends, இந்த வீடியோவில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த ட்விஸ்ட் என்னன்னு சொல்லி கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா வந்து இதே மாதிரி ஃபுட் சேலஞ்சஸை நாங்கள் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.